ஒரு வருட காலமாகவே மாலை அமர வேண்டும் உங்களோட நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்று பெரும் முயற்சி எட்டு மாத காலமாக என் மணி நாட்களை முழுவதும் வீதியில் திறமையாக நடக்க வேண்டிய சூழ்நிலை நடந்து முடிந்தவுடன் நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் இதற்கான பரப்புகள் அதனால் நேற்று நான் மிக மிக உறுதியாக இருந்தேன் கடைசி நாள் நம்முடைய பிரச்சாரம் இருக்கு நாளை நான் எங்கேயும் போகக்கூடாது நிச்சயமாக இங்கே வந்து என்ன ஆனாலும் குறிப்பாக குழந்தை எல்லாம் உலகம் முழுவதுமே எல்லா கொண்டிருக்கிறார் பெரிய மனிதர்களாக இருக்காங்க முழுவதுமாக முழுவதுமாக வழக்கில் சிறப்பு முழுவதுமாக எல்லா ஆசை பாசைகள் எல்லாம் புகழ்ந்து விட்டு விட்டு நம்மை உள்நோக்கி எடுத்து சென்ற பயணத்தில் நீங்கள் more is nowadays it happens very important thing everyone gets a life you have call that this is the time to look inward we have crossed the three phases of our human life here we have all the three phases you have seen naive your gay money your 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 men you children you made your children to grow up you gave them a life Now you have decided to come to the, the stage where we all have looking look inward at a particular point of time. It's been a pleasure to come here. मैं बोल रहा हूँ कि मैं पूरे परिवार के पचार नहीं हैं। रेमारी कोरड़ चलना गलत रोड ले सकते होटल को। अंकित विपक्ष आगे रहता होगा जिसमें क्या है? हम लाई रखे, हमारे पहले लाई रखे रोड को तोड़ना गलत है लेकिन क्या करना? वे बीजेपी सरकार को लगता है कि ये बीजेपी ने अपने देश को தர்றாஃப் லவ் இவ்வளோ வரப்படாது யூ விஸ் இ அ நேஷ்னல் இஸ் வெயி வெ கிரைட் யூ கி அ நேஷனல் இஸ் ப்ரோக்ரஸ் அண்ட் ப்ராப்ளியா ஆஃப் சில்ட்ரன் லிவென கண்டி என் வீட்ல மிஸ் பாஸ் போலும் நானூறு நானூற்றி ஆண்டு இருக்கும்போது இந்த நாடு எத்த இடத்துல இருந்ததோ மர முடியும் மற்ற இடத்துக்கு இந்த நாடு செல்ல்தான் போகிருந்தா யாரும் படுத்த முடியாத காலத்துலேயே